உங்களுடைய வட்ட செயலாளரும் உங்க பகுதி செயலாளரும் ஊழல் செய்ய மாட்டாங்களா? பூத் கமிட்டி கிட்ட கொடுத்த காசை என்ன செய்யறாங்கன்னு தெரியல. அதற்காக பூத் கமிட்டிக்கு வந்தவன எதுக்கு வந்தேன்னு தெரியலன்னு சொல்றான் அவங்க கிட்ட. அவனுக்கு என்ன அரசியல் இருக்கு? அவங்ககிட்ட என்ன அரசியல் இருக்கு? அந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்கு சொன்ன கதை தான். மீதி இருக்க 85 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதை பத்தி தேவையில்லை. அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நிகழ்த்துறவங்க. ஒரு போட்டோ எடுத்தா போதும், ஒரு செல்ஃபி எடுத்தா போதும், ஒரு வெற்றி குறி போட்டா போதும். அண்ணன் கூட அண்ணன் அங்க தூரம் இருந்து ஒரு போட்டோ எடுத்தாருன்னா அதுல நம்ம பட்டுட்டா போதும். அதை ஜூம் பண்ணி போட்டோ வாட்ஸ்அப்ல டிபியாவும் இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டேட்டஸும் வச்சா போதும். எங்க ஒரு நிவாரணம் கொடுக்குறாருங்க. ஒரு சின்ன ஒரு இளம் வயது ஒரு பெண்மணி வராங்க, அதை கொடுக்குறேன், வேணாம் வேணாம் எனக்கு ஒரு போட்டோ மட்டும் எடுத்தா போதும்னு சொல்லி அதை வாங்காம அந்த போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அப்ப அந்த வரிசையில யாரை நிக்க வைக்கணும், அவங்க தேவைப்படுறவங்க தானா, அந்த அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு பார்க்கக்கூடிய அரசியல் தெளிவற்ற ஒரு குழு தான் அவங்க கிட்ட இருக்கு. யார் வேணா வந்தாலும் ஏறி ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலான்னு அன்னைக்கு அவர் டென்ஷன் ஆனதை நீங்க மீடியா எல்லாமே பார்த்தாங்களே. ஒரு வயசான அம்மா வராங்க, வாங்குறாங்க, நான் தான்மா விஜய், விஜயா சரிப்பா உன் கையில வாங்கிட்டு போறாங்க. அப்ப யாருக்கு தெரியும்? அரசியல் தெரிந்த யாராவது உங்களை அங்கீகரிக்கிறார்களா?
தமிழக.